வணக்கம். இன்றைய mukkiya seithigal. அனைவருக்கும் அக்னி பூ சேனல் சார்பாக இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜவுளி துணிகள், ஆயத்த ஆடைகள், தோல் பொருட்களில் ஏற்றுமதிகளில் இந்தியாவில் தமிழ்நாடுதான் தலைசிறந்த மாநிலம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வலியுறுத்திய சமூக நீதி, சமத்துவம், சம உரிமை உள்ளிட்டவை எல்லோருக்கும் கிடைக்க உறுதி ஏற்போம் என்று நடிகர் விஜய் அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். லாலு அவர்களின் ராஷ்டிரிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. பாஜகவின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மூன்று கோடி பேருக்கு இலவச வீடுகள் வழங்கப்படும் என்றும், முத்ரா கடன் பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சமாக அதிகரிக்கப்படும் உள்ளிட்ட மேற்கண்ட இந்த வாக்குறுதிகள் அத்தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு உலகக்கோப்பை டிராஃபியை தோனி அவர்கள் தொட்டு பார்த்து ரசித்த புகைப்படம் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பாஜகவின் தேர்தல் அறிக்கையில் வளர்ச்சிக்கான வாக்குறுதிகள் உள்ளடக்கியுள்ளதாக தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை மீண்டும் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக தமிழகம் வருகை தர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் சி பணிக்கான போட்டித் தேர்வு ஜூன் மற்றும் ஜூலை மாதத்தில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான முதல்கட்ட கட்டுமான பணிகள் தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாமக்கல்லில் இரண்டு கோடியே எண்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இன்று தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இன்று அம்பேத்கர் பிறந்த நாளில் தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழி ஏற்போம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நாளை முதல் ஜூன் பதினான்காம் தேதி வரை மீன்பிடி தடைக்காலம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதனால் மீனவர்களின் வங்கிக் கணக்கில் ஐயாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் என்றும் தமிழக அரசு அறிவித்துள்ளது. தேர்தல் பரப்புரையின் போது ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களின் மீது கல்வீச்சு தாக்குதல் நடந்துள்ளது. கோவை அவிநாசி சாலையில் உள்ள பாஜக தேர்தல் பணிமனையில் கோவை மக்கள் தொகுதிக்கான தேர்தல் அறிக்கையை அண்ணாமலை அவர்களும் வானதி சீனிவாசன் அவர்களும் வெளியிட்டுள்ளனர். ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அதிமுகவானது டிடிவி தினகரன் அவர்களின் வசமாகும் என்று பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரத்தின் போது தெரிவித்துள்ளார். வருகின்ற ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு யார் காணாமல் போவார்கள் என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள் என்று அண்ணாமலை அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதிலடி கொடுத்துள்ளார். தமிழகத்தில் தகுதியிருந்தும் விடுபட்ட மகளிருக்கு அடுத்த நான்கு அல்லது ஐந்து மாதங்களில் மகளிர் உரிமைத் தொகை ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஐந்து புள்ளி ஒன்பது அடி உயரம், முப்பத்தி ஐந்து கிலோ எடையில் விராட் கோலி அவர்களின் மெழுகு சிலை வருகின்ற ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ஜெய்ப்பூர் அருங்காட்சியகத்தில் நிறுவப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மூன்றாம் கட்ட தேர்தலை சந்திக்கும் பனிரெண்டு மாநிலங்களில் உள்ள தொண்ணூற்றி நான்கு தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் நடைமுறைகள் நேற்று தொடங்கின. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களின் பிரச்சார ஹெலிகாப்டரில் பறக்கும் படையினர் சோதனை மேற்கொண்டனர்.
இன்று தென் தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வட தமிழக மாவட்டங்கள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் காவல்துறையினர் தபால் வாக்கு செலுத்துவதற்கான அவகாசம் இன்று வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரில் ஆவணங்கள் இல்லாமல் மாம்பழம் பையில் கடத்தப்பட்ட நான்கு கோடி ரூபாயை தேர்தல் அதிகாரிகள் கைப்பற்றினர். தமிழகத்தில் நான்கு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு நேற்று முதல் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வரை ஒன்பது நாட்கள் தொடர் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து மொரீசியஸ் நாட்டிற்கு நேற்று முதல் விமான சேவை தொடங்கியது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.